வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் தெப்பம் பங்குனி உத்திரம். இங்கே பாரு, இங்கே பாரு, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஆ, எப்படி இருக்கு அது? நல்லா இருக்கா? ஆ, சூப்பராக இருக்கா? அருமை அருமை சொல்லு. அருமை அருமை சொல்லு. அருமை அருமை. ஆ. வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். தெப்பம் பார்க்க வாங்க. சாய் தேவிகன் சொல்லு. சாய் தேவிகன் கூப்பிடுறேன், எல்லாரும் வாங்க சொல்லு. சொல்லு, எல்லாரும் வாங்க. இங்க பாரு. ம். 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 நம்ம செல்ஃபி எடுக்கலாமா? வருமா? தெப்பத்துக்கு வாங்க சொல்லு.
தெப்பத்துக்கு வாங்கன்னு சொல்லுங்க.
சொல்லு, சொல்லிட்டாரு.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டாரு. தெப்பத்து. ம்.
மறந்து
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா சொல்லு.
என்ன சாப்பிட்டீங்க?
அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்கவரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து அருள் செய்யும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பங்குனி உத்திரம் திருவிழா.
தெப்பம் வாங்க. நீ சொல்லு. நீ சொல்லு, தெப்பத்துக்கு வாங்க. வடபழனி. தெப்பம் நல்லா இருக்கா? தெப்பம் அழகா இருக்கா? தெப்பம் இருக்குதா? போதா? ஐ ஐ.
காத்து வேணும்.
ம். இறங்கக்கூடாது. இவர் குளத்துக்குள்ளே இதுவரையும் வந்ததே இல்லை. வடபழனி கோயில் குளத்துக்குள்ளே ஏன் வந்திருக்கோம், ஆனால் இந்த மாதிரி. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
டேய், போட்டு
ஆ ஆ பார்த்து வாப்பா, வழுக்குது, பார்த்து வாங்க.
வாங்க.
அங்கேயா? ம்.
அங்க ஒரு பெரிய வாத்து ஒன்று அங்க இருக்கு பாரு.
போடா இரு.
பார், அங்கே இருக்கு பாரு, அங்கே இருக்கு பாரு, பெரிய வாத்து.
வெள்ளையா ஒன்று இருக்கு பாரு.
தெரியுதா?
ஆமா.
பார்த்து, போதும் போதும். ம் ம்
இது அது பவுட் ஆளும். அந்த பவுட் பவுட்
ம்.
வந்து
குளத்துக்குள்ள நாங்கள் இருக்கிறோம். குளத்துக்குள்ள எங்க வாத்து கத்துது? வாத்து எங்க கத்துது?
கேட்டேன்.
ம்.
போடா.
ஐயா.
பாடுறா.
குளத்துக்குள்ள நாங்கள் வந்துட்டோம்.
ஆ
யார் இது?
வாத்து வாத்து.
வாத்து எங்க வாத்து? இதோ பாருப்பா வாத்து. ம். சாய் தெய்வீகன் சொல்லு. சாய் ஆ கூப்பிட்றார்.
கூப்பிடலாம். இப்போ கட்டுப்பாடு.
ம் ம். வாத்து கூப்பிடு, வாத்து.
நான் கீழே இறங்கல.
ம். பார்த்து பார்த்து. ஐய், உள்ளே போயிடாது. ஐய், வாத்து வருது பார், வாத்து வருது பார். கூப்பிடு வாத்து, வா கூப்பிடு.
அங்க
ம். பெரிய வாத்து பார்.
இங்க
ம். இதான் வாத்து, பெரிய வாத்து. இதோ போயிடுச்சுல. ம்
போச்சு. அங்க இருக்குது.
ம்.
அங்க
ஆமாம், அங்கே கூட தான். ம்.
அவ்வளோ
சரி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.